mesiyavinoozhiyangal வழங்கும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். தெய்வமே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் நிற்கிறோம் சுவாமி. இந்த மாதத்திலே தூய மரியாவினுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். இந்த மாதத்திலே லட்சக்கணக்கான மக்கள் வேளாங்கண்ணி என்ற அந்த புனித தலத்தை நோக்கி செல்லுகிறார்கள். ஆண்டவரே, எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் பாவ அறிக்கை செய்து, பரிகார யாத்திரை செய்து, முழங்காலிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்கி அப்படியே நகர்ந்து சென்று பரிகாரம் செய்து எத்தனை வேண்டுதல்களை கண்ணீரோடு வைக்கின்றனர். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அருமையான தெய்வீக மாதத்தின் தொடக்கத்தில எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அன்பின் தகப்பனை, இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்ப்பதை போல உம்முடைய வல்ல செயல்களை நாங்கள் காணும் பொழுது எங்களுடைய சிறுமை, எங்களுடைய அற்பமான நிலை, எங்களுடைய இறங்குதற்குரிய பாவ நிலை, இவைகளை உணர்கிறோம். இறங்கும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஐந்தாம் அதிகாரம் நான்கிலிருந்து எட்டாவது இறைவாக்கு முடிய. இயேசு பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார்.
இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, எசாயா புத்தகம் ஆறு நான்கில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் காட்சியில எசாயாவுக்கு தோன்றுகிறார். ஆண்டவரை கடவுளை பார்த்த உடனே அவர் மிகவும் நடுநடுங்கி போய், ஐயோ நான் அழிந்தேன், நான் அசுத்த உதடுகளை கொண்டவன் என்று எசாயா சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தியிலே பாருங்கள், இந்த அற்புதங்களை கண்டவுடனே, பெரிய மீன்பாடு கண்டவுடனே இயேசுவினுடைய வல்லமையை அறிந்து, இயேசுவில் இருக்கிறவர்களை இயேசுவில் இருக்கிறவரை புரிந்து உடனடியாக சொல்லுகிறார் பேதுரு, ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகன்று போய்விடும். போய்விடும் என்பது அவருடைய கருத்து அல்ல, தன்னுடைய சிறுமையை நினைக்கிறார். எப்பொழுது ஒரு மனிதன் ஆண்டவரை சந்திக்கிறானோ அப்பொழுது அவனுடைய குறைகள் அவனுக்கு தெரிகிறது, அவனுடைய தகுதியற்ற நிலை அவனுக்கு புரிகிறது. ஆண்டவரை சந்திக்காத மனிதன் தான் பீற்றிக் கொள்ளுகிறான். நீங்கள் பீற்றிக் கொள்ளுகிறீர்களா? God bless you. Praise the Lord.